ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப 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 நல்லா இருக்கேன். என்னடா ஸ்மைலிங்கோட பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நம்மளோட Unlucky Suba channel 1K subscriber வந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இந்த 1K subscriber வர வைக்கிறதுக்குள்ளே எனக்கு 1.5 வருஷம் ஆயிருக்குது 1K subscriber வர வைக்கிறதுக்கே. நான் பேசுகிறது என்னோடய கண்டென்ட்டை பார்த்து 1K வந்திருக்கீங்கல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும். ஸோ எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. அது வந்துட்டு ஆக்சுவலாக நான் அந்த டிவிலெல்லாம் போடுவாங்க தெரியுமா, கவுண்ட்டு போயிட்டே இருக்கும், 1000 வரும், அது மாதிரி போடணும்னு எனக்கு ஆசைங்க. ஆனால் எனக்கு என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டில் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்டும் என் தம்பியும் வந்து திருப்பதி போயிருந்தாங்க. அவங்க நடப்பதை போயிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் தான் இப்போ 2 டேஸ் முன்னாடி தான் வந்துட்டு இன்க்ரீஸ் 1000 கிட்ட வந்தது. அப்போயே யோசிச்சுட்டு இருந்தேன், அச்சச்சோ நம்மளுக்கு டிவியில் வேறு போட தெரியாதே, ஆனால் வந்துட்டு 1000 நம்ம கிட்ட வந்துட்டோமே, வந்துருமோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி வந்துட்டு 2 டேஸ் முன்னாடி எனக்கு 1000 கிட்ட வந்துடுச்சு. நான் லாஸ்ட்டாக பார்க்கும்போது 999ல் இருந்தது. 999ல் இருந்ததா, அச்சோ நம்ம எப்படி போடுறதுன்னு எனக்கும் நானும் டிவியில் ட்ரை பண்ணேன், ஆனால் எனக்கு போடவே தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்தா மணி ஆயிடுச்சு, 1000 வந்துடுச்சு. 1000 வந்துட்டு 1101 வந்துடுச்சு. சரி ஓகே, எனக்கு போட தெரியல, அதனால் இல்லைன்னா நான் அதை தான் வீடியோவாக எடுத்து போடலான்னு நினச்சேன். ஆனால் எனக்கு அப்படி போட தெரியல. ஸோ வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் கற்றுக்கிறேன் எப்படி போடுறதுன்னு. நம்ம 2K subscriber வரும்போது நான் வேணால் அப்படி போடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து என்ன மாதிரி கண்டென்ட்டு நான் பேசி வீடியோ போடலாம், போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க, அதையுமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த கண்டென்ட்டை பற்றி நான் பேசி வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, கால் பண்ணுறாங்க யாரோ அம்மா. ஓகே, ஓகேங்களா? நான் அதை பற்றி பேசி உங்களுக்கு வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பார்த்து என்னையும் ஒரு ஆளுன்னு மதித்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தெரிவித்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. அதான் நான் 2 டேஸாக அப்படியே வைப்ரேஷன் மோட்லேயே இருக்கேன். நான் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்ட்டு அவர் திருப்பதிலேருந்து வந்தோடனே சொல்லணும், சொல்லிட்டு தான் வீடியோ அப்டேட் பண்ணணுன்ட்டு அப்படியே ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி காலைல தான் அவர் வந்தார். ஸோ அவர்கிட்ட சொல்லிவிட்டு ஆடி வெள்ளி இல்லையா, சாமி கும்பிட்டுட்டு வீடியோ எடுக்கலான்ட்டு வந்து உட்காந்துட்டேன். ஓகேங்களா?
நீங்கள் எதை பற்றி பேசணுன்றது நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு எதை பற்றி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் எனக்கு வீடியோ போடுங்க. இதுக்குமே வந்துட்டு சிலர் எனக்கு பேட் கமெண்ட்டு ஒருத்தர் போட்டிருந்தாரு. ஸோ வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு நம்ம முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னு போகும்போது பேட் கமெண்ட் கண்டிப்பாக வரும். அதை வந்து ஃபேஸ் பண்ணி போகணும். நான் அப்படி என்ன தப்பாக வீடியோ போடுறேன், இவங்க பேட் கமெண்ட் போடுறாங்கன்றது எனக்கு சுத்தமாக தெரியல. சரி, நீங்கள் போட்டால் போட்டு போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வந்துட்டு எனக்கு நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ரிப்ளைவுமே பண்ணுவேன். ஓகேங்களா? சரி, thank you so much. நான் இன்றைக்கி இல்லை, என்னைக்கு நான் லைவ் வந்துட்டு சீக்கிரம் வரேன். நீங்கள் உங்களுக்கு என்ன கொஸ்டின் என்கிட்ட கேட்குறனாலும் கேளுங்க, நான் அதுக்குமே ஆன்சர் பண்ணுவேன். லைவ் என்றைக்கு வரேன்றது நான் ஒரு வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், என்றைக்கு வரேன்ட்டு. ஏன்னா எனக்கு லைவ் எப்படி வர்றதுன்னு தெரியாது. ஸோ நான் கற்றுக்கிட்டு வரேன். ஓகேங்களா? சரி, ஓகே, பாய்.